ஸோ அந்த உபசரிப்பு கூட நம்ம எல்லாரும் சேர்ந்து கலந்து நம்ம குருமார்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இந்த செயல் இப்போ நடக்கும். ஏன்னா எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே நமக்கு ஒரு குருவுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு தான் நம்ம செயல் செய்வோம் இல்லையா? இது நம்ம கலாச்சாரத்திலேயே தொன்று தொட்டு காலங்கள் ஃபுல்லாகவே நம்ம நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு. அதனால இந்த முறை நம்ம குருமார்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு நம்ம இந்த அடுத்த ஒரு படிக்கு போகலாம். குருமார்களுக்கு நன்றி சொல்லிட்டோம். குருமாருக்கு நன்றி சொல்ல உடனே அது தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களுக்கு நமக்கு ஒரு போற்றி சொல்லணும். ஸோ இந்த குருமார்களுக்கு நன்றி சொல்லும் போது நம்ம எல்லாருமே அமைதியாக கண்மூடி உட்கார்ந்துருக்கலாம். இது இது ஒரு விதமான ஒரு அர்ப்பணமாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு புரியுன்றதை தாண்டி இந்த குரு கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது தொடர்ந்து இது முடித்த உடனே நமக்கு மகாமந்திரம் யோகமாக இருக்கிற குரு, பஞ்சபூதங்களை நிறைஞ்சிருக்கிற குருவுக்கு இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்கிற விதமாக ஒரு மந்திர உச்சாரணை நடக்கும். அந்த மந்திர உச்சாரணை இங்கே ஆடியோ வாய்ஸில் சத்குருநாதர் வாய்ஸில் கேட்கும். அதை தொடர்ந்து நாம் அது கூடவே நமக்கு தெரிஞ்சால் அதை சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அது கூடவே நம்ம சேர்ந்து இருக்கலாம். இந்த இந்த தருணத்தில் கொஞ்சம் அமைதியாக நம்ம என்னென்னா இங்கே இருக்கிற சக்தி எல்லாத்தையுமே நம்ம உணர்ந்து போனோம்னா ஒன்று ரொம்ப உச்சகட்டமான ஒரு ஆர்ப்பரிப்பில் இருக்க முடியும். அது எப்படின்னா எது பூமி எது வானம்னு தெரியாத அளவுக்கு ஒரு உச்சகட்டமான ஒரு ஆர்ப்பரிப்பில் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப நிசப்தமாக இருக்க முடியும். இது ரெண்டுமே சாமியை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ நமக்கு இங்கே இந்த இடத்துல ரொம்ப ஒரு அமைதியாக உள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கிற விதமாக நம்ம எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக அது கூட இருக்கிற மாதிரி பார்க்கலாம்.
பதினோரு பத்து பேரா? பெரும்பல் இல்ல, ஒரு அது சக்திவேல் கேட்டாரு, ஸ்ரீவித்யா சக்திவேல் அவர் கூட மூணு பேர் பண்ணிட்டாராம்.
இந்த குரு பூஜா முடிஞ்ச பிறகு அந்த மந்திர உச்சாரணம் நடக்கும்.
அவர் கேட்டா கொடுத்தாங்க. ரெண்டு பேர் தான் போட்டிருக்கேன்.
அது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கண் திறக்கலாம்னு சொல்லும்போது நம்ம கண் திறந்தா போதும்.
டேக் அவர்கிட்ட கொடுத்துட்டா.
அது வரல கண் மூடி இந்த குருமார்கள் நன்றி சொல்கிற விதமாக நம்ம கண் மூடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தேவாரம் பாடல் வந்து ஒரு குழந்தை தேவாரம் பாடுவாங்க. அந்த தேவாரத்தை நம்ம கேட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு படியாக நம்ம எடுத்து என்ன பெற போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தோராயமாக அஞ்சு முப்பதுக்கு இந்த இது ஆரம்பிக்கும். அஞ்சரை மணிக்கு இதை ஆரம்பிக்கும் போது நீங்கள் எல்லாருமே கண் மூடி அமைதியாக நம்ம இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். குரு பூஜா ஸ்டார்ட் குரு பூஜான்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக கண் மூடி இருந்து குரு கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
அது ரஞ்சினி கொடுத்துட்டு இந்த போனா?
மேலும்
இந்த போன் யாருது?
இதான் நம்ம ஃபோனு. எது இல்ல.
சரி.
பேக தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ,
இல்ல வேறா.
சரி. இந்த குரு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த இந்த சிவபூஜைக்கு பதிவு பண்ணியிருந்தவங்க, சிவபூஜைக்கு ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க எல்லாமே இந்த கயிறுக்கு அந்த பக்கம் உட்கார்ற மாதிரி பார்த்துக்கலாம். சிவபூஜை இப்போ கற்றுக்க வந்திருக்கிற அடியார் பெருமக்கள், அன்பர் பெருமக்கள் எல்லாமே இந்த கையில் ஒரு ரிஸ்ட் பேண்டை வேறு கட்டியிருப்பாங்க. அந்த பேண்டை கட்டினவங்க எல்லாருமே இந்த பக்கம் உட்காந்துருக்க மாதிரி பார்த்துக்கலாம். அது இந்த மந்திர உச்சாரணம் முடிஞ்ச பிறகு நம்ம அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு நிகழ்வு பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு ஒரு சில நிமிடங்களில் இப்போ குருமாருக்கு நன்றி சொல்கிற அந்த பதினாறு விதமான உபசரிப்பு மூலிமா நன்றி சொல்கிற குரு பூஜை ஆரம்பிக்க இருக்குது. நீங்கள் இது கூட ரொம்ப முழுமையாக நம்ம கலந்து இருக்கணும். எந்த மாதிரி அப்படின்னாக்கா, நீங்கள் அங்கே நடக்கிற நீங்கள் உங்கள் குருவுக்கு பண்ணுற மாதிரி இது இது இங்கே யாரோ ஒருத்தர் பண்ணுற மாதிரி இல்லை. நீங்கள் அந்த பதினாறு விதமான உபசரிப்பும் நீங்கள் இது பண்ணுற மாதிரி, நீங்கள் உங்கள் குருவுக்கு பண்ணுற மாதிரி ஒரு உணர்வோடு பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் குரு பூஜான்னு சொல்லி ஆரம்பித்த உடனே நீங்கள் எல்லாரும் தயாராக கண்மூடி அமைதியாக கண்மூடி உட்காந்துருக்கணும். அங்கே அர்ப்பணிப்பு பண்ணுற ஒவ்வொரு அர்ப்பணிப்பும் நீங்கள் குருநாதருக்கு பண்ணுற ஒரு உணர்வோடு அதை கூட கலந்துக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
அது உட்காந்து.